Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு பயனுள்ள தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உலர் பழங்களை ஏன் சாப்பிட வேண்டும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். உலர் பழங்கள் அளவில் சிறியவை, ஆனால் ஊட்டச்சத்துக்கள் மிகுந்தவை. பழங்களை தவிர்க்கும் குழந்தைகள் கூட உலர் பழங்களை ருசிக்க விரும்புவார்கள். சுவையான குறைவான கலோரி கொண்ட சிற்றுணவை தேர்வு செய்ய தடுமாறுகிறீர்களா? பசியை போக்குவதுடன் உற்சாகமாக செயல்பட வைக்கும் உணவு வகைகளை விரும்புகிறீர்களா? ஆம் எனில் உலர் பழங்களை தேர்வு செய்யலாம். ஏனெனில் உலர் பழங்களில் சோடியம், கொலஸ்ட்ரால் அளவு குறைவாகவே இருக்கும். புரதம், விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள் அதிகம் கலந்திருக்கும். அவை வழங்கும் நன்மைகள் ஆரோக்கிய வாழ்வுக்கு வழிவகை செய்யும். உலர் பழங்களை ஏன் சாப்பிட வேண்டும் தெரியுமா? பிஸ்தா. தொடர்ந்து உலர் பழங்கள் சாப்பிடும் வழக்கம் கொண்டவர்களுக்கு பிஸ்தா சிறந்த தேர்வாக அமையும். இது பசியை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் வயிறு நிறைவாக இருக்கும் உணர்வை தரும். இதில் ஒலிக் அமிலம், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், கரோட்டின்கள், விட்டமின் இ, தாமிரம், மாங்கனீஸ், பொட்டாசியம், கால்சியம், மக்னீசியம், இரும்பு, செலினியம், துத்தநாகம் மற்றும் பாலிஃபினாலிக் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. இது நீரிழிவு நோயை தடுக்கும், கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யும், உடல் எடையையுமே குறைக்க உதவும். இருபத்தெட்டு கிராம் பிஸ்தாவில் புரதம் ஐந்து புள்ளி எழுபத்தி ரெண்டு கிராம், நார்ச்சத்து மூணு கிராம், கார்போஹைட்ரேட் ஏழு புள்ளி ஏழு கிராம், கொழுப்பு பன்னெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு கிராம், நூற்றி ஐம்பத்தொம்போது கலோரிகள் உள்ளன. அடுத்ததாக முந்திரி. இந்த முந்திரி உடலுக்கு தேவையான vitamin E, vitamin B six, புரதம் மற்றும் மெக்னீசியம் போன்றவை நிறைய உள்ளன. சிறுநீரக வடிவிலான இந்த உலர்பழம் உடல் எடையை குறைக்கவும், இதய நோய் ஏற்படும் அபாயத்தை தடுக்கவும், கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கவும், இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவும். இருபத்தெட்டு கிராம் முந்திரி பருப்பில் புரதம் ஐந்து கிராம், நார்ச்சத்து ஒரு கிராம், இரும்பு அதாவது தினசரி தேவையில் பதினோரு சதவீதம் இருக்கிறது. தாமிரமுமே தினசரி தேவையில் அறுபத் அறுபத்தேழு சதவீதம், கார்போஹைட்ரேட் ஒம்பது கிராம், கொழுப்பு பன்னெண்டு கிராம், நூற்றி ஐம்பத்தி ஏழு கலோரிகள் உள்ளன. அடுத்ததாக அத்தி. ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த அத்தி எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கும், இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், உடல் எடையை குறைக்க உதவும். நூறு கிராம் உலர்ந்த அத்திப்பழத்தில் புரதம் மூணு புள்ளி மூணு கிராம், நார்ச்சத்து ஒம்பது கிராம், இரும்பு ரெண்டு கிராம், மக்னீசியம் அறுபத்தெட்டு மில்லிகிராம், கால்சியம் நூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லிகிராம், விட்டமின் சி ஒன்று புள்ளி ரெண்டு கிராம், இப்படி ஏகப்பட்டவை இருக்கிறது. அடுத்ததாக பாதாம். இது உலர் பழங்களிலேயே முதன்மையானது, பிரபலமானது. இதில் விட்டமின் இ, அத்தியாவசியமான எண்ணெய்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகம் உள்ளடங்கியிருப்பதால் பெரியவர்களுக்கும் சிறியவர்களுக்கும் ஏற்றது. இதனை அப்படியே பச்சையாகவோ வறுத்தோ தண்ணீரில் ஊற வைத்தோ சாப்பிடலாம். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கும், உடல் எடையை சீராக நிர்வகிக்க துணை புரியும், சருமம் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு பலம் சேர்க்கும், இரத்தத்தில் சர்க்கரை அளவையுமே கட்டுப்படுத்தும். அடுத்ததாக பேரிச்சை. உலர் பேரிச்சம்பழத்தில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து அதிகம் உள்ளது. இந்த உலர் பழம் குளிர்காலத்தில் ஆரோக்கியத்தை பாதுகாக்க ஏற்றது. உடல் எடையை குறைக்க உதவும், ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும், உடல் ஆற்றல், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
உலர் பழங்களின் அதிகபட்ச நன்மைகளை பெற தினமும் நாலு முதல் ஏழு வரை சாப்பிடலாம். சரியான அளவில் உட்கொள்வது உடலுக்கு சரியான ஊட்டச்சத்தை அளிக்கும். ஏதேனும் ஒரு உலர்பழம் சாப்பிடுவதாக இருந்தால் நாலு முதல் ஏழு வரை உட்கொள்ளலாம். அனைத்து உலர்பழங்களையும் சாப்பிடுவதாக இருந்தால் எல்லாவற்றிலுமே ஒன்று இரண்டு எடுத்துக்கொண்டு மொத்தம் ஒரு கைப்பிடி அளவுக்குள்ளாக இருபது முதல் முப்பது கிராமுக்குள் சாப்பிட வேண்டும். உடல் எடை குறைப்பு நடவடிக்கையை விரைவுபடுத்த விரும்பினால் தினமும் பேரிச்சம்பழம், ஆக்ரூட் பருப்புகள், உலர் திராட்சை, ஆப்ரிக்கட் போன்றவை மிதமான அளவில் எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை அதிகரிக்க விரும்பினால் முந்திரி, பாதாம், சூரியகாந்தி விதை, பூசணி விதைகள் சாப்பிடுவது நல்லது. உலர் பழங்களை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்த பிறகு அதிகாலையில் சாப்பிடுவதே சிறந்தது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.